அடிமாலி அருகே இரும்பு பாலத்தில் மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு மாடு இறங்கி நடமாடியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இரவு நேரங்களில் வீடுகளுக்கு அருகில் மக்கள் வசிக்கும் பகுதியில் சுற்றித் திரியும் காட்டு மாட்டின் சிசிடிவி படங்களும் கிடைத்துள்ளன. கடந்த தினம் ஒழுவத்தடம் பகுதியிலிருந்துதான் காட்டு மாடு விவசாய உற்பத்திகளை சேதப்படுத்தியது. அடிமாலி கிராம பஞ்சாயத்தின் பல பகுதிகளில் வனவிலங்குகளின் தாக்குதல் அதிகரித்துள்ளது. கடந்த தினம் பஞ்சாயத்து நிலையில் பதினாலாம் மைலில் மக்கள் வசிக்கும் பகுதியில் புலி இறங்கியது. இதைத் தொடர்ந்துதான் இப்போது இரும்பு பாலம் பகுதியில் காட்டு மாடு மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கியுள்ளது. இரவு நேரங்களில் வீடுகளை சுற்றித் திரியும் காட்டு மாடின் சிசிடிவி படங்களும் வெளியே வந்துள்ளது. கடந்த தினம் உழவைத்தடத்தில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கிய காட்டு மாடு இந்த பகுதியில் விவசாய இடங்களை நாசம் செய்தது. இதன் பின்பு காட்டு மாடு இரும்பு பாலம் பகுதியில் சுற்றித் திரிந்தது. மக்கள் வசிக்கும் பகுதியில் வனவிலங்கு தாக்குதல் அதிகரிப்பதால் பொதுமக்களும் பயத்தில் உள்ளனர். காட்டு மாடு பகல் நேரங்களில் கூட மக்கள் வசிக்கும் பகுதியில் சுற்றித் திரியும் நிலை ஏற்பட்டால் அது மிகப்பெரிய ஆபத்துகளுக்கும் காரணமாகும். காட்டு மாடு மக்கள் வசிக்கும் பகுதியில் சுற்றித் திரிவதை கூடுதல் விவசாய நாசங்களை ஏற்படுத்துமா என்ற பயமும் விவசாயிகளுக்கிடையே உள்ளது. News bureau, Adimali.